NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயம் என்ன? அதாவது 2025ஆம் ஆண்டு ஆனி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆனி மாதத்தின் சிறப்புகள் என்ன, ஆனி மாதம் என்ன கிழமையில் பிறக்கப்படுகிறது, என்ன நட்சத்திரத்தில் வருகிறது என்பது பார்க்கும்பொழுது, ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஆனி 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள். ஞாயிற்றுக்கிழமை நாளே சிவபெருமானுடைய ஒரு மிகப்பெரிய பிரகாசம் கிடைக்கக்கூடிய நாள். இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு, சிவபெருமானை எவ்வளோ தூரம் நீங்கள் முழுமையாக முழு மனதுடன் பிரார்த்தனை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயங்களை நீங்கள் முழுமையாக பெற முடியுங்கிறது கருத்து. அதே போல் இங்கே இன்னொரு விஷயமும் இண்டிஷன் ஆகுது. என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள்னு சொல்லிட்டோம். ஏன்னா சூரியனுடைய நாள் தான், சிவனை தான் மெயினாக வழிபாடு செய்வோம். அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம். அப்போ இந்த 2025 ஆனி மாதத்தில் முழுமையாக சிவனுடைய முழுமையான ஆதிக்கமும் அதே போல் நம்முடைய பெருமாளுடைய முழுமையான ஆதிக்கமும் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சளவு நீங்கள் இந்த மாதத்தில் சிவபெருமாளையும் சரி பெருமாளையும் சரி மனசார வழிபாடு செய்யுங்க. நிறைய மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும். திதி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது கோவில்கள் வழிபாடுகளுக்கு சிறந்த மாதம். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனி மாதத்தில் தான் அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக போயிருக்கும். எல்லா கோயில்களையும் பாருங்களேன், ஒவ்வொரு ஏரியா வாய்ஸாக எப்படி ஆடி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுறாங்களோ அதுபோல் ஆனி மாதத்தையும் இறை வழிபாடுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதில் ஒரே ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வினா, எல்லாருமே வந்து கேட்குறாங்க, சார் ஆனி மாதம் வீடு மாற்றலாமா?
ஆனி மாதம் வாடகை வீடோ இல்லை ஒத்திக்கோ வீடு மாறி போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், ஆனி மாதத்தில் மட்டும் தயவு செய்து வீடு மாற்றம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். ஆடி 18க்கு அப்புறம் வேணால் நீங்கள் வீடு மாறுறது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆனி மாதம் வீடு மாறக்கூடாது. சரி, வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாமா? புதிய வீடு கட்டணும்னு பார்த்துருக்கோம், இடம் வாங்கி போட்டோம், வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கலாமானா அதையும் தவிர்ப்பது நல்லது. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியோ அல்லது புதிய வீடு பால் காய்ச்சுறதையோ தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்கிறது நம்மளுடைய கருத்து. சரி, இந்த ஆனி மாதம் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வியாழக்கிழமை வருது. ஆனி மாதம் கரெக்டாக வியாழக்கிழமை வருதுங்க. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழிபாடுகளுக்கு சிறந்தது. இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆனி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை வரனால சித்தர்கள் வழிபாடு அன்னைக்கு எல்லாருமே பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் உள்ள சித்தர்கள் சீவசமாதி அடைந்த இடங்களில் போய் மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம சம்பந்தப்பட்ட எந்த செயல்பாடாக இருந்தாலும் உங்களை மாற்றி அமைத்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் இந்த ஆனி மாதத்தில் அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஆனி 10ஆம் தேதி இரவு 7 மணிக்கு ஆரம்பித்து 11ஆம் தேதி மாலை வரையும் இருக்கிறது. அப்போ நீங்கள் அமாவாசைக்கு எப்போ திதி கொடுக்கலாம் அப்படின்னா 11ஆம் தேதியை செலக்ட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் கரெக்டாக வரும்போது அமாவாசை இருக்கிறது தான் சிறப்பு. அப்போ நீங்கள் ஆனி மாதத்தில் திதி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க 11ஆம் தேதியை பயன்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய சிறப்பு என்பதை பார்க்குறோம். சரி, இப்போ இந்த கிரகங்களுடைய தன்மைகளை வச்சு தான் நம்ம ஆனி மாதத்தை நிர்ணயம் செய்கிறோம். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் எங்கே இருக்குது, அந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். தன்னுடைய கற்பனை ஆற்றல்கள் மூலமாக ஒவ்வொரு விஷயங்களையும் செயல்படுத்த துடிக்கும், தன்னுடைய சிந்தனைகளை எப்படியாவது செயல்படுத்தி அதன் மூலமாக முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆனி மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? இந்த ஆனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் உள்ளே வருகிற மாதம்தான் மிதுன ராசிக்குள்ளே சூரிய பகவான் உள்ளே வருகிற மாதம்தான் ஆனி மாதமாக கருதப்படுகிறது. தமிழ் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் உள்ளே போகும்போது தான் ஒவ்வொரு மாதம் வரும். ஸோ அப்போ இந்த ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மிதுன ராசிக்குள்ளே சூரிய பகவான் உள்ளே வந்துட்டாருன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஆனி மாதம் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணிக்கலாம். இப்போ ராசியில் சூரியன், ராசியில் ஏற்கனவே குரு பகவான், அதே போல் ராசியில் புதன் பகவான். ஸோ இந்த கிரக அமைப்பில் இந்த மாதம் ஸ்டார்ட் ஆகுது.
உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கும் செல்வார் இந்த மாதத்தில். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாயும் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவானும், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவானும், ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த கோச்சார கிரகங்களுடைய அமைப்பும் ரீதியாக இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றம் என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த, ரொம்ப ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுடைய செயல்பாடுகளில் நடக்கவே இல்லைன்னு சொல்லி நீங்கள் கவலையோடு இருந்த விஷயங்கள் இனிமே உங்கள் கைக்கு வந்து சேரும். இப்போ நான் எப்படியாச்சும் அந்த இதை பிடிச்சாகணும், அந்த இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பல நாளாக ஒரு மனசுக்குள்ளே போட்டு குழப்பத்தை வச்சுக்கிட்டு வெளியவும் உள்ளேயும் வச்சுக்கிற முடியாமல், வெளியவும் சொல்ல முடியாமல் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டங்களை, கவலைகளை, துன்பங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நீங்கள் நினச்ச விஷயம் உங்களை தேடி வந்து நீங்கள் இவ்வளோ நாள் காத்திருந்ததுக்கான ஒரு அற்புதமான மாற்றத்தை கிரகங்கள் கொடுக்க போகிறது. அதே போல் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுடைய பிரிந்த உறவுகள் இணைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது நட்பாக இருந்தாலும் சரி, அது காதலாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, உங்களை விட்டு வேண்டாம்னு சொல்லி விலகி போன உறவு நீ தான் எனக்கு வேணும்னு சொல்லி உங்களை தேடி வந்து உங்கள்கிட்ட பேசுவதற்கான கிரக நிலைகள், கோச்சார கிரகங்கள் வாய்ப்பை கொடுக்கின்றன. அதே போல் நம்மளுடைய மிதுன ராசியில் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு, வேலையில் பார்த்துருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. உங்களுக்கான அங்கீகாரம் நிர்ணயப்படும். நீ செய்ப்பா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் வந்து செய்யுங்க, உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து பேசுவதற்கான செயல்பாடுகள் அதிகமாக ஏற்படுகின்றன. வேலை பளு கொஞ்சம் கூடும். அதன் மூலமாக இன்னும் கொஞ்சம் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ நம்மளுடைய மிதுன ராசியில் யாரெல்லாம் சொந்த தொழில், சிறு தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அவரே உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதியாகவும் வர்றாரு. ஸோ சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் 11ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய பொருளாதார சிக்கல்களையும் புதிய முயற்சிக்கான வெற்றியையும் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன. நம்மளுடைய மிதுன ராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்புண்டு. ரொம்ப நாளாக நானும் என்னுடைய கணவர் வீட்டுக்காக உயிரை கொடுத்து உண்மையான அன்போடு இருக்கேன், ஆனால் என்னை யாருமே புரிஞ்சுக்கலை, எங்கள் மாமியார் புரிஞ்சுக்கலை, மாமனார் புரிஞ்சுக்கலை, என்னுடைய நாத்தனார் புரிஞ்சுக்கலன்னு சொல்லி யாரெல்லாம் மிதுன ராசியில் கவலையும் கண்ணீருடன் கடந்த காலங்களை கடந்து வந்து கொண்டு இருக்கிறீர்களோ, தற்போதும் நடந்து கொண்டு இருக்கிறதோ, அந்த விஷயங்களில் இனிமே சேஞ்சஸ் ஏற்படும். உங்களுடைய முழு திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீங்க. அந்த திறமையோட செயல்பாடுகளை அவங்க மனசார உணர்வுபூர்வமாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கோச்சார கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. ஸோ இந்த மாற்றங்கள் மூலமாக நம்முடைய மிதுனராசி பெண்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், மரியாதை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. எந்த இடத்துல போய் நீங்கள் அதாவது பேசினாலும் அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, பரவாயில்லையே கரெக்டாக பேசுகிறாங்க, கரெக்டாக தானே இருந்தாங்க அப்படிங்கிற வார்த்தையை இனிமேல் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்காக பயன்படுத்துவார்கள். உங்களுடன் இருக்கின்ற உங்களுடைய சக ஊழியர்களோ அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள சக நண்பர்களோ உறவினர்களோ உறுதியாக உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய மிதுனராசி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேச்சு போட்டி, பாடத்திட்டங்களில் உள்ள போட்டி, எந்த போட்டியில் நீங்கள் கலந்துக்கிட்டாலும் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். வெற்றி பெறுவதற்கான அனைத்து விதமான செயல்பாடுகளும் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. நம்மளுடைய ரிஷபராசி, அதாவது ரிஷபராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு நன்மைகளை கிரகங்கள் கொடுத்ததோ அதே மாதிரி தான் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்குமே நம்முடைய கிரகங்கள் வாய்ப்பை அதிகமாக வழங்குகிறது, மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கிறது. உங்களுடைய ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதி. அப்போ சுக்கிரன் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நீங்கள் எதெல்லாம் கடந்த காலங்களில் விரயம், வெட்டி செலவு, சும்மா பேருக்குன்னு வாங்கி வைப்போம் அப்படின்னு வாங்கி வச்சிங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமேல் என்ன பண்ணும், ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும், ஒரு நிலையான தன்மையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் நம்மளுடைய மிதுன ராசி கலைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பும் மரியாதையும் கேட்காமலே கொடுக்குறாங்களே அப்படிங்கிற சந்தோஷத்தில் இருப்பீங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல எங்கே போய் பேசினாலும் வச்சாலும் விடுங்க பார்த்துக்கலாம், நான் உங்களை கூப்பிட்றேன், இருக்கட்டும், உங்களுடைய திறமெல்லாம் தெரியும், நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் சொல்கிறேன் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ இனிமே வந்து நம்முடைய மிதுனராசி என்பவர்களுக்கு கலைத்துறையில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய முழு திறமையை நீங்கள் கொண்டு வந்து வெளிப்படுத்துவதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் கிரக ரீதியாக உண்டு என்பது உண்மை. ஸோ புதன் பகவான் மட்டும்தான் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தில் ரெண்டே ரெண்டு மாற்றம், அதாவது மிதுன ராசி வந்து கடகராசிக்கு போகிறார். இந்த மாற்றம் மட்டும்தான் மாற்றம் உண்டு. மற்ற ஏனைய கிரகங்கள் அதே இடத்துல இருப்பதனால மிதுன ராசிக்கு ஆனி மாதம் அற்புதமான மாதம், சிறப்பான மாதம், செயல்படுத்தக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களையுமே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கருதலாம்.